ஒரு விழிப்புணர்வு பதிவுங்க. என் கையில் வச்சிருக்கிறது என்னென்னு தெரியுதுங்களா? இந்த காது குடையிறதுக்காக அந்த பட்ஸுங்க, அதை வாங்குவோம் இல்லைங்களா? இதை யூஸ் பண்ணும்போது மிகுந்த கவனத்துடன் யூஸ் பண்ணுங்க. ஏனென்றால் இது வந்து காது குடையிறதுக்காக தயாரிக்கப்பட்டதே கிடையாதுங்க. இதனுடைய பர்பஸ் என்பது வேற. அது நீங்கள் என்னன்ட்டு கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. சமீபத்தில் ஒரு மூன்று பேர்த்துக்கு இப்போ நடந்ததுங்க. இது காது குடஞ்சிட்டு இருக்காங்க. அதை குடையும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே இருக்கிற அந்த பஞ்சு வந்து உள்ளே போய் மாட்டிக்கிச்சுங்க. அவங்களும் ஒரு நாள் ரெண்டு நாள் எடுத்து பார்த்துருக்காங்க, வரலைன்னு சொல்லிட்டு மருத்துவரிடம் சென்று அவங்க அந்த கேமரா உள்ள வச்சு அதை எடுத்திருக்காங்க வந்துட்டு. அந்த மருத்துவரும் அவர்கிட்ட அறிவுறுத்தியிருக்காங்க, இந்த பட்ஸை வச்சு நீங்கள் வந்து காது குடையாதீங்க, இந்த மயில் இறகை வச்சும் குடையாதீங்க, இந்த மாதிரி எந்த இதுக்கும் நீங்கள் அதிகமாக காது குடையாதீங்க, ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்கானது வந்து அது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி என்கிட்ட தகவல் சொன்னாங்க. அதே போல் இன்னொருத்தரும் அவருக்கும் வந்து இந்த பட்ஸ் அதே மாதிரி இது பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் சிக்கிட்டு அவங்க ஒரு வாரம் கழித்து தான் போய் மருத்துவரிடம் போய் ஆலோசனை கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பட்ஸு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு தான். ஆனால் பெரும்பாலானோருக்கு தெரிவதில்லைங்க. இது நம்ம காது குடையிறது தான் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கி நீங்கள் இது பண்ணுறாங்க. இதனால பெரிய ஆபத்தில் கூட முடியதற்கான வாய்ப்புகள் அதிகம்ங்க. இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் பதிவிட்டுள்ளேன்.